சுன்னுர அப்பா எல்லாருக்கும் உதவி செய்வாங்களா?
ம். ம்.
சுன்னு வந்து அவளு பூரா நனைஞ்சிட்டே போனானா.
ம்.
அப்ப சுன்னு நாள் பூரா நனைஞ்சிட்டே போனா.
ம். ம்.
அவங்க மிஸ் வந்து அங்கேயே வெளியே நில்லு, இந்த ஸ்கூல் கிளாஸ்ல நனைஞ்சு போயிடும், நீ ஆள் பூரா அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
ம். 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 ம்.
அப்ப என்னாச்சுன்னா சன் வந்தானே அப்புறமா போய் ட்ரெஸ் போட்டுட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லி,
ம். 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 ம்.
நானு நனைஞ்சிட்டே போறதுக்கு யார்கிட்ட கொடை வாங்கிட்டு வந்துடுறேன், பாய், ஏதாவது கொடை இருந்துச்சுன்னா இந்த கொடை வாங்கிட்டு வந்துடு.
ம்.
அப்ப ரொம்ப மழை பெஞ்சிடும்.
ம்.
அடுத்த நாள் மரத்துலயே இருந்து அவனுக்கு பறிச்சு வச்சுச்சான். அப்ப ஒன்னு சாப்பாடு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சானோ.
ம்.
அப்ப
ம்.
முனிவர் வந்து அங்கேயே வந்து நெல்லு அப்படியே அவங்க நிறைய வாட்டி பாத்துட்டாங்களாம்.
ம்.
அப்ப சுண்ணு வந்து அவங்க கீழே பார்த்தானா.
ம்.
அப்ப
ம்.
முனிவர் வந்து முனிவர் கூட பேசானா.
ம்.
முனிவர், எதுக்கு நீங்க நனைஞ்சிட்டே வரீங்க? எனக்கு ஒரு மந்திர சக்தி இருக்குது, அதை வச்சு நான் எல்லாருக்கும் கொடுத்துருவேன்.
ம்.
அதுக்கு என் மேல எல்லாமே மந்திர சக்தி போட்டிருக்கு, அதுக்குதான் நான் நனைஞ்சிட்டே வந்தேன்.
ம். ம்.
சின்ன முனிவருக்கு அவங்க கேட்ட மாதிரி ஏதோ தந்தானா.
ம். ம்.
எங்கேயோ போட்டு ஏதோ காஞ்சி போனலாம் என்கிட்ட இருக்கிறான்.
ம். ம்.
அது காஞ்சி போன வெங்காய சாப்பாடு.
ம்.
அது வந்து கல்யாண சாப்பாடு மாதிரி இருக்கும். அது எனக்கு ஒன்று ரெண்டு மட்டும் தாங்க, நல்லது நடக்கும்னு சொன்னாங்களாம் அந்த மூணு பேர்.
ம். ம்.
அப்ப அவங்க ஒண்ணு தந்தானா, அது காஞ்சி போனது, காஞ்சி போன வெங்காயம்.
ம். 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 ம்.
அப்ப அந்த முடிவை வந்து அவங்களுக்கு ஒரு கொடை கொடுத்தாங்களாம்.
ம். ம். ம்.
அப்ப ஸ்கூல்ல இருந்து மேலே ஏறி கீழே வந்து குடையை ஓபன் பண்ணி அப்படியே நில்லிட்டே வந்தாங்களாம்.
ம். ம்.
அப்ப வெளியே நில்லு, எல்லாரும் வீட்டுக்கு போறது ஆச்சு, நீ வெளியே நில்லு, எல்லாரும் அங்க வரணும், அப்ப நீ கொடை கொடு சரியா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த மூணு பசங்க கிட்டயும் கொடை இல்லை.
ம். ம்.
அப்ப சுண்ணு வந்து அவங்க கொடைக்குள்ள நெல்லு சொல்லிட்டாங்க.
ம்.
சின்னு வந்து அவங்க கொடைக்குள்ள நெல்ல சொன்னா அவங்க வரவே இல்லை.
ம்.
பரவாயில்ல, எனக்கு கொடைலாம் வேண்டாம், எங்க அப்பா கொடை வாங்கி தருவாங்க திரும்பி.
ம். ம். ம்.
அந்த கொடை இது மாயாசா கொடை, இங்க வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம். ம்.
சரி வாடி.
ம்.
அப்ப அந்த வந்து பெருசாயிடுச்சு,
ம்.
இன்னும் கொஞ்சம் பெருசு ஆயிடுச்சு.
ம்.
அப்ப அங்க மூணு பசங்களும் நான் வர நான் வரேன்னு கத்தாங்க.
ம். ம்.
அப்ப அந்த குண்டு அண்ணா வந்து அவங்க வந்து கொடைக்குள்ள நின்றாங்க.
ம். ம்.
அப்ப இன்னும் கொஞ்சம் பெருசாயிடுச்சு.
ம்.
அப்புறம் எல்லாரும் வந்தாங்க அதுக்குள்ள நில்லு, எல்லாரும் பெருசாயிட்டு போச்சோம்.
ம். ம்.
அப்புறம் எல்லாரும் அதுக்குள்ள நில்லுட்டே போனாங்களாம்.
ம்.
சின்ன அப்பா அம்மா அப்புறம் அந்த கொடைக்குள்ள நெல்லிட்டே வந்தாங்க.
ம்.
அவங்களும் வந்தாங்க.
ம். ம்.
அவங்க வந்து சுண்ணு கிட்ட கேட்டாங்க, சுண்ணு இது எங்க இருந்து கழிச்சிச்சு?
ம். ம்.
சுண்ணு சுண்ணு வந்து சொன்னான், அவனு வந்து மாயா மாயாச்சா இது கூட அது முடிவே குத்தது அப்படின்னு சொன்னான்.
ம். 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 ம்.
அவ்வளோதான் கடை முடிஞ்சாரு. போ பாடி. இல்ல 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 கடை முடியல.
ம்.
அப்புறம் அங்கேயே வச்சா தண்ணியெல்லாம் கீழே ஊத்திரும்.
ம்.
அவ்வளோதான் அது முடிஞ்சது.
ம்.